அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மறுமை நாள்ல வந்து சில பேர் சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கம் அறிவிக்கப்பட்டவர்கள்லாம் நிப்பாங்களாம். சொர்க்கம் உங்களுக்கு வந்து அறி அல்லாஹ் அறிவிச்சிருவான், அவர்கள்லாம் நிப்பாங்க. அல்லாஹ்வுடைய அழகை பார்த்துக்கிட்டு அப்படியே நிப்பாங்க. சொர்க்கத்துக்குள்ள போகாம அப்படியே நிப்பாங்களாம். அல்லாஹ்வோட அழகை பார்த்து அப்படியே மயங்கி மதி மயங்கி அப்படியே நாங்க இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், சொர்க்கம் என்ன சொர்க்கம்னு சொல்லிட்டு நிப்பாங்களாம். மலக்குமார்கள்லாம் என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்கு போங்க, இதை விட எங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய அழகை பார்த்துக்கிட்டு அப்படியே மெய் மறந்து நின்று கொண்டு இருப்பாங்களாம் சொர்க்கவாசிகள்லாம். அப்ப சொர்க்கத்துக்கு போகாம நிப்பாங்க. சொர்க்கம்னு சொல்லியாச்சு, போங்க சொர்க்கத்துக்குன்னாலும் போகாம அல்லாஹ்வையே பார்த்துட்டு நிக்கிறாங்க. இப்ப மலக்குமார்கள் அல்லாஹ் இடத்துல வந்து சொல்றாங்க, யாரெல்லாம் சொர்க்கம்னு சொல்லிட்ட சொர்க்கத்தை சொல்லி கொடுத்தாச்சு, அவங்க எல்லாம் ஒன்ன பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க, போக மாட்டேங்கிறாங்க என்று சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, அவர்களை இழுத்து செல்லுங்கள், அவர்களை இழுத்துக்கிட்டு போங்க, புடிச்சு இழுத்து பாருங்க. அப்ப மலக்குமார் என்ன செய்வாங்கன்னா போய் இழுத்து பார்ப்பாங்களாம். உலகத்துல பலகீனமான ஆள் தான் இப்ப சொர்க்கவாசி, எப்படி உலகத்துல பலகீனமா தானே இருப்பாரு. மலக்குமார்களை ஆட்டி பார்ப்பாங்கன்னா அப்படி அசையாம நிக்க நவத்த முடியாதான். அந்த அளவுக்கு மலக்குமார்களுடைய பலத்தை கொண்டே அவங்கள அசைக்க முடியாத அளவுக்கு அவங்க இருப்பாங்களாம் அந்த மறுமை நாள்ல. அப்ப மலக்குமார்கள் இழுத்து பார்த்துட்டு போய் எல்லா இடத்துல சொல்லுவாங்களாம், யாரெல்லாம் அவங்க வந்து ஒண்ணும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொல்லியும் பார்த்தாச்சு இழுத்தம் பார்த்தாச்சு ஒன்னும் முடியல என்று சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவானா, உலகத்துல எனக்காக ஈமான் கொண்டவர்களுக்கு, உலகத்துல எனக்காக நற்காரியங்கள் செய்தவர்களுக்கு சொர்க்கத்தை அவங்க போக மாட்டாங்க, சொர்க்கத்தை இழுத்துக்கிட்டு வா என்று சொல்லி மலக்குமார்களுக்கு அல்லாஹ் கட்டளை இடுவான். சொர்க்கம் இழுத்து வரப்போறோம் சொர்க்கவாசிகளுக்கு. அந்த அளவுக்கு சொர்க்கவாசிகள் அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அவங்க எல்லாம் எதுக்கு நிக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய